ஓ, இனி அவர் மூஞ்சி எப்படி பார்க்கறது? காலையில வேற நான் பெரிய டயலாக் எல்லாம் அடிச்சிட்டேன், வர முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டேன். இனி ஸ்ரீனிவாசருடைய திருமுகத்தை நான் எப்படி பார்ப்பேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் கோயிலுக்குள்ள கண்ணை மூடிக்கிட்டு போறாராம். எப்படி பார்க்கறது? கண்ணை மூடிட்டு தலையை வேற திருப்பிட்டு பூ அப்படியே கொண்டு போய் போட்டார். என்னன்னு கூட பார்க்கல, அப்படியே திரும்பி ஓடுறார் அனந்தாச்சாரியர். ஸ்ரீனிவாசர் கூப்பிட்டார், அனந்தாச்சாரியா அப்படின்னு. உடனே அப்படியே திரும்புறார். திரும்பி பார்த்தா பகவானுடைய தாடி உடைஞ்சு ரத்தம் அப்படி ஆறு மாதிரி ஒழுகிக்கிட்டு இருக்கு. அவருடைய ஆடை, ஆபரணங்கள், அணிகலன்கள், மார் இதெல்லாமே சிவப்பு நிறத்துல இருக்கு. பார்த்த உடனே அனந்தாச்சாரியருக்கு தெரிஞ்சிருச்சு, நேத்தைக்கு அந்த பாலகன் அந்த சின்ன பையன் உருவத்துல வந்தது. ஐயோ, இவ பகவான் அடிச்சிட்டமே, நான் என்ன பைத்திய, இவ்வளவு எவ்வளோ பெரிய பாவம் பண்ணிட்டேன். ஹே கிருஷ்ணா மாதவா ஸ்ரீனிவாசா, என்னால இவ்வளோ பெரிய தப்பு பண்ண வச்சுட்டீங்களே, நீங்க ஏன் எங்க நடுவுல வந்தீங்க? நான் இனி எந்த நரகத்துல போய் விழுவேன்? என்ன நடந்தது? ஐயோ, அப்படி என்ன யோசிக்கிறது? மயங்கி விழுகிறார், எந்திரிக்கிறார், உடம்பெல்லாம் நடுங்க பாதத்துல விழுந்து கண்ணீரால பகவானுடைய பாதத்தை கழுகி பாதத்தை எடுத்து தலையில வச்சு என்ன சொல்றதுனே தெரியல. பகவான் சிரிச்சுக்கிட்டு சொன்னார், அனந்தாச்சாரியா, உன்னுடைய பக்தி கொஞ்சம் வலி தந்தா கூட இந்த மாதிரி ஒரு பக்தியை நான் இந்த ஈரேழு பதினாலு உலகத்திலையும் பார்த்ததில்லை. இந்த உடலிலிருந்து உன் உயிர் பிரியும் போது நானே நேரடியாக வந்து உன் கரம் பிடித்து திருப்பி வைகுண்டத்துக்கு கொண்டு போவேன் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு பக்தி இருந்ததாம் அனந்தாச்சாரியாருக்கு பகவான் கிட்ட. அவரே வந்து அடி வாங்கிக்கிட்டு திருப்பி வைகுண்டத்துக்கு கொண்டு போறார். ராமச்சந்திரமூர்த்தி அயோத்தியால இருந்த போதும் அத்தனை பிரஜைகளுக்கும் அந்த மாதிரி பக்தி இருந்தது. சீதாராம் லக்ஷ்மண ஹனுமான் கி. சீதாராம் லக்ஷ்மண ஹனுமான் கி. அப்படி விஸ்வாமித்ர முனிவர் கூட ராமரும் லக்ஷ்மணனும் தாடகையை வதம் பண்ணதுக்கப்புறம் விஸ்வாமித்ரர் வந்து அவங்க முதல்ல வந்த வழியில வராம வேற ஒரு சுற்றுப்பாதை வழியாக ராமனையும் லக்ஷ்மணனையும் திருப்பி அயோத்தியா கூட்டிட்டு போறார். அப்ப ராமரும் லக்ஷ்மணரும் சந்தேகத்தோட கேட்குறாங்க முனிவர்கிட்ட, முனிவரே, நம்ம வந்த போது ரொம்ப எளிமையான ஒரு பாதையில வந்துட்டோம், இப்ப ஏன் நம்ம திரும்பி போகும்போது இப்படி சுத்தி திரும்பி போறோம் அப்படின்னு கேட்குறாங்க.
அதே நேரம் அவங்களுக்கு உள்ளுக்குள்ள தெரியும், விஸ்வாமித்திரருடைய எல்லா எண்ணங்களுக்கும் எல்லா செயல்களுக்கும் ஏதாவது ஒரு பரமார்த்தம் இருக்கும் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் முனிவர்கிட்ட கேட்குறாங்க, நம்ம ஏன் வந்து இந்த மாதிரி சுத்தி போகணும் அப்படிங்கிறார். அப்ப முனிவர் சொல்றாரு, போற வழியில நமக்கு ஜனக மகாராஜாவை கூட பார்த்துக்கிட்டு போலாம், மிதிலா வழியா போகணும். ஜனக மகாராஜாவினுடைய தலைநகரம் மிதிலா, அந்த மிதிலா நகரத்து வழியா போனோம், அதனால அந்த அவரை கூட பார்த்துட்டு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. ராமர்கிட்டயோ லக்ஷ்மணர்கிட்டயோ என் எதற்காக அவங்க மிதிலால போறாங்க அப்படின்னு விஸ்வாமித்திரர் சொல்லவே இல்லை. அப்படி எவ்வளவோ நாட்களாக காட்டு வழியில வந்து சஞ்சாரம் பண்ணிட்டு திரும்பி வந்தார் ராமரும் லக்ஷ்மணனுக்கும். மிதிலா நகரத்துல வந்த போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் தெரு வீதியிலெல்லாம் குழந்தைகள் பயங்கர சத்தம் போட்டு ஓடுறாங்க. பசுமாடு, காள வண்டிகள், குதிரையுடைய சாராட்டு வண்டிகள், இதெல்லாம் பிராமணர்கள்லாம் வேதம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அழகாக விவசாயிகள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நகரத்தை பார்க்கறாங்க. யாரு? ராமரும் லக்ஷ்மணன். மிதிலா நகரும் அயோத்தியா நகரத்துக்கு ஒரு விதத்திலையும் குறைஞ்சது கிடையாது. மிதிலா நகரமும் அயோத்தியா மாதிரியே ரொம்ப அழகா இருக்கு. சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, ஜனக மகாராஜாவை ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு கூப்பிடுறான். விஸ்வாமித்ர முனிவர் வந்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே ஜனக மகாராஜா ரொம்ப சந்தோஷமா மனம் நிறைய ஓடி வந்து விஸ்வாமித்திரரை ஸ்வீகாரியம் பண்ணி அவரை சேவையெல்லாம் பண்ணி கேட்டாரு, என்ன காரணத்துக்காக நீங்க வந்திருக்கீங்க? ஆமா, உங்க கூட இருக்கிற இந்த ரெண்டு அழகான குழந்தைகள் யாரு? அப்படியே பார்த்தா மழலை அப்படி பால் வடியும் முகமா இருக்கு. ஆனா அந்த குழந்தைகளுடைய தோளை பார்த்தா பயங்கர சக்கரவர்த்தியுடைய தோள்கள் மாதிரி இருக்கு. அந்த தோல்ல வந்து அழகா வில்லெல்லாம் இருக்கு. இந்த ரெண்டு பாலகர்களுடைய கையிலையும் அம்பு பட்ட காயங்கள் அப்படியே ரணமா அப்படியே காயமெல்லாம் காஞ்சு, முகத்தை பார்த்தா குழந்தைகளை மாதிரி இருக்கு, ஆனா உடலை பார்த்தா பயங்கர பராக்கிரமம் உள்ள சத்திரியர்கள் மாதிரி இருக்கான். அந்த முதல் நாள் சொன்னோம் ராமருடைய அழகு எப்படி இருக்கும்னு. அதாவது தோள் கண்டான் தோளே கண்டான், வாள் கண்டான் வாளே கண்டான், முகம் கண்டவன் மலரக் கண்டான், பாதம் கண்டவன் சேவடி செய்தான். ராமருடைய தோளை பார்த்தா அப்படி கண்ணெடுக்காம அந்த தோளையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா, அந்த அளவுக்கு ஒரு அழகு. வாள் கண்டான் வாளே கண்டான், அவருடைய வாளை பார்த்தா அங்கிருந்து கண்ணெடுக்க முடியாம அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்களாம். முகம் கண்டவன் மலரக் கண்டான், முகத்தை பார்த்தா மனதில் இருக்கிற அவ்வளவு துக்கமும் மறந்து அவங்க அப்படியே சந்தோஷமாயிடுவாங்களாம். பாதம் கண்டவன் சேவடி செய்தான், ராமனுடைய பாதத்தை பார்த்துட்டாங்கன்னு வைங்க, அவங்க வாழ்க்கையே அர்ப்பணிச்சிடுவாங்க.
எல்லாருக்குமே வந்து யாரையாவது பிடிக்கும். அந்த காலத்துல பக்தர்கள் எல்லாம் வீட்டுல வந்து இறைவனுடைய படத்தை பகவான் ராமா கிருஷ்ணா இப்படி படமெல்லாம் வச்சு அந்த அழகை வந்து அந்த அளவுக்கு அனுபவிப்பாங்க. இந்த காலத்துல போனா எல்லாம் சச்சின் டெண்டுல்கர் ஷாருக் கான் படமெல்லாம் வச்சிருக்கிறாங்க. எந்த காலேஜ்ல படிக்கிற குழந்தையோட அந்த பையன் புள்ள ரூமுக்கு போயிட்டா போதும், பையன் ரூமுக்கு போனா பிள்ளைக படமா இருக்கும், புள்ள ரூமுக்கு போனா பையன் படமா இருக்கும். ஆனா மனதளவுல ஏழு நாட்கள் ஒரு மனிதனை பத்தி நினைச்சிட்டா ஒரு விதத்துல அந்த மனிதனுடைய மனைவியா அந்த பெண்ணு. ஆனா அந்த காலேஜுக்கு போற பொண்ணு ரூம்ல பூரா ஷாருக் கான் படமா இருக்கும். ஏழு நாள் போய் ஏழு வருஷமா அந்த படத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கா இல்லையா? அதுல வேற look at him, yeah, the way he holds the gun, yeah, is a macho, yeah, is amazing, yo, awesome man. போச்சு. ஓ, அதாவது சாஸ்திரப்படி ஓரோ நாளைக்கு ஓரோ மனிதனை விவா நம்ம கல்யாணம் பண்ற மாதிரி ஆயிடும். அது தப்பது. ஆனா இப்ப சொல்ல போனா நம்மளை அடிச்சிருவாங்க, அதனால அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஆனா ராமனுடைய அழகு அந்த அளவுக்காம். அதனாலதான் ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க, பச்சை மாமலை போல் மேனி பவிழவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயிர்தம் குழந்தே எனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளப் பெறின் அச்சுவை வேண்டின் அரங்கமா நகருளானே. பச்சை மாமலை போல் மேனி, அப்படியே கிரீன் கலர்ல பச்சை நிறத்துல ஒரு மத யானை நடக்கிற மாதிரி இருக்குமா அவருடைய உடல். பச்சை மாமலை போல் மேனி பவிழவாய், வில்வப்பழங்கள் மாதிரி அந்த அழகா ரெட்டு கலர் லிப்ஸ்டிக்கெல்லாம் தேவையில்லை. பவிழவாய் கமலச்செங்கண், தாமரை இதழ் மாதிரி செங்கன், அச்சுதா அழகா இருப்பாரா. நம்ம பார்க்கிற அழகெல்லாம் என்னது? ஒண்ணுமே கிடையாது. அதாவது தாமோதர ஆரத்திக்கு வந்து கிருஷ்ணருடைய அழகை பத்தி பாடுவாங்க. நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் லசத்குண்டலம் கோகுலே பிரஜமானம் யசோதாபியோ லோகாலாதவமானா பராமிருஷ்டமத்யந்ததோ திருத்ய கோப்யா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராமா ராமா. அதாவது நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் லசத்குண்டலம் கோகுலே பிரஜமானம். கிருஷ்ண பகவான் நடக்கும்போது அவர் காதுல குண்டலம் இருக்கும். அந்த குண்டலம் வந்து சுறாமீனோட மாதிரி இருக்குமா அந்த குண்டலம்.
அதை போட்டுக்கிட்டு நடக்கும்போது நீங்க வீட்டுல புதுசா ஒரு எவர் சில்வர் பாத்திரம் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, அதோடைய லைட் இப்படி இப்படி வீட்டுல எல்லாம் போகும். புதுசா வாங்கும்போது அதோட லைட் போகும். அந்த மாதிரி லசத் குண்டலம், அவர் காதுல போட்டிருக்கிற குண்டலம், அந்த சுறாமீன் மாதிரி இருக்கிற குண்டலம், அவர் நடக்கும்போது அப்படி இப்படி ஆடும், டக் டக் அப்படி ஆடும். அந்த குண்டலத்துல பதிக்கப்பட்ட நவரத்னங்களுடைய ஒளி பகவானுடைய கன்னத்துல பட்டு கோகுலே பிரஜமானம், அந்த லைட்டு கோகுலம் முறை இருக்குமா. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஹேண்ட்ஸமா இருப்பார் அவர். அவர் ஒரு தடவை நடந்து போகும்போது தன்னுடைய நிழலை வந்து தூணுல பார்த்துட்டார் கிருஷ்ணன். பார்த்துட்டு யசோதா தேவியை கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி அழகான ஒரு பையனை நான் பார்த்ததே இல்லை, அவன் எனக்கு ஃப்ரெண்டா வேணும் அப்படிங்கிறார். அவரோட நிழல் தான் அது, அந்த அளவுக்கு அழகாம். அப்படியே கண்களெல்லாம் காது வர நீண்டு இருக்குமா. அதான் அப்படியே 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 கண்ணெல்லாம் மூணு நேரம் அப்படி பட்டர்ஃப்ளை மாதிரி போகும், சாக் அப்படி போகும் கண்ணெல்லாம். அப்படியே சுருண்ட முடிகள் நடக்கும்போது கன்னத்துல வந்து அப்படியே முத்தம் வச்சுக்கிட்டு பார்த்தாலே கண்களெல்லாம் சிவந்து ஒரு மத யானை நடக்கிற ஒரு அழகுல நடப்பாராம் பகவான் ராமச்சந்திரமூர்த்தி. அது வேற பச்சை கலர்ல, பச்சை கலர் யானை நடந்தா எப்படி இருக்கும்? இந்த யானை நடக்கிறது பேக்ல இருந்து பார்த்துருக்கீங்களா? அது ஒரு ஸ்டைலா இருக்கும். உலகமே தன் கால் கடியிலன்னு நினைச்சுக்கிட்டு அது நடந்து போயிட்டு இருக்கும், யாரை பத்தியுமே கவலைப்படாம. அந்த அளவுக்கு அழகாம் ஆச்சாரியர்கள் பாடுறாங்க. அப்போ ராமரும் லக்ஷ்மணனும் வந்து அயோத்தியா மிதிலா நகரத்துல வந்த போது அந்த நகரவாசிகள்லாம் பேசிக்கிறாங்க, விஸ்வாமித்திரர் முனிவர் கூட ரெண்டு குழந்தைங்க அழகா இருக்காங்களே பார்க்கறதுக்கு, யாரா இருக்கும்? அவ முனிவருடைய குழந்தைகளா இருக்குமோ, இல்ல அரசர்களுடைய குழந்தைகளா இருக்குமோ? சிலர் சொல்றாங்க, இல்ல இல்ல நான் கேள்விப்பட்டேன், தசரத சக்கரவர்த்தியினுடைய புதல்வர்களாம் ராமனும் லக்ஷ்மணன். அப்படியா? ஊர்க்காரங்கள்லாம் அங்க கூடிட்டாங்க. உடனே மிதிலா சக்கரவர்த்தியான ஜனக மகாராஜா கேட்கிறார் விஸ்வாமித்திர முனிவர்கிட்ட, நீங்க வந்ததனுடைய காரணம் என்ன? விஸ்வாமித்திரர் சிரிச்சுக்கிட்டே சொல்றார், இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த சிவனுடைய அம்ப பார்க்கணுமா அப்படிங்கிறார். அப்பவும் ராமருக்கு தெரியல என்ன விஷயம்னே தெரியல. ஏதோ விஸ்வாமித்திரர் முனிவர் கூட்டிட்டு வந்திருக்காரு, பெரிய ஏதோ அம்ப காமிக்க போறார், சிவனுடைய வில்ல காமிக்க போறார், அது ஒரு பெரிய பொருளா இருக்கும், ஏதோ ஆசீர்வாதம் வாங்கறதுக்கு அப்படின்னு நினைச்சிருக்கார். எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கார் விஸ்வாமித்திர முனிவர்? சீதா தேவியை கல்யாணம் பண்றதுக்கா? அது அவங்களுக்கே தெரியாது கூட்டிட்டு. இப்படித்தான் நம்மளை நிறைய பேரை கூட்டிட்டு போய் போட்டோவை காமிச்சாங்க. அதெல்லாம் எங்க போட்டு டெவலப் பண்ணதுன்னே தெரியல. ஆனா ராமரும் என்னன்னே தெரியாம வந்திருக்கிறார். சிவனுடைய அந்த வில்ல பார்க்கலாம், அதுல ஏதோ ஆசீர்வாதம், ஏதோ அனுக்கிரகம், தன் வாழ்க்கையில பெரும் பாக்கியம் கிடைக்க பிறக்கண்டேன் அப்படின்னு எல்லாம் நினைச்சு வந்திருக்கார்.
அப்படி கேட்ட உடனே ஜனக மகாராஜாவுக்கும் சந்தோஷம், சந்தோஷம் தாங்க முடியாம கேட்டாரு, யார் இந்த குழந்தைகள், யாரின் மக்கள், யாருடைய புதல்வர்கள் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது விஸ்வாமித்திரர் சிரிச்சுக்கிட்டே சொல்றார், அயோத்தியா நகரம் கோசலையினுடைய சக்கரவர்த்தியான தசரத மகாராஜாவின் புதல்வர்கள். அவ்வளவுதான். அப்படியே ஜனக மகாராஜாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பயம், எவ்வளவோ சக்கரவர்த்திகள் வந்து அந்த வில்ல அசைக்க கூட முடியல, இந்த பசங்க உடைச்சிருவாங்களா, இல்ல அந்த வில்லுல வந்து அந்த நான் அந்த கைத்தை பிடிச்சு கட்டி அப்படின்னு உள்ள ஒரு பயம். ஒரு பக்கம் சந்தோஷம், இனி ஒரு பக்கம் பயம். இருந்தாலும் அவங்கள பார்த்தா பராக்கிரமிகளா இருக்கு, கண்டிப்பா நடந்துரும் அப்படிங்கிற சந்தோஷத்துல அந்த வில்லை எடுத்துக்கிட்டு வர சொல்றார். முன்னூறு மல்லர்கள் சேர்ந்து அந்த வில்ல தூக்கிட்டு வர்றாங்க. ஒரு அசைக்க கூட முடியல ஒரு மனிதனால. முன்னூறு பேர் சேர்ந்து அந்த சிவன் மகாதேவன் பரமேஸ்வரன் தந்த அந்த வில்ல வந்து அந்த அரண்மனைக்கு நடுவுல கொண்டு வந்து வைக்கிறாங்க. உடனே அண்டைய பக்கத்துல இருந்த எல்லா அரசர்களும் இளவரசர்களும் எல்லாரும் கூடிட்டாங்க. ஏன்னா சீதா தேவிய கல் சீதா தேவிய கல்யாணம் பண்றதுக்காக. சீதா தேவியினுடைய அழகு அப்படின்னு சொன்னா தங்கத்தை உருக்கி ஊத்துனா என்ன நிறத்துல இருக்குமோ அந்த மாதிரி அழகா. சீதாதேவியினுடைய கண் புருவம் எல்லாம் வந்து கடல்ல மீன்கள் அப்படி குதிக்கிற மாதிரி இருக்குமா. அப்படி கண்ணு திறந்தாங்கன்னா அந்த புருவம் எல்லாம் அப்படி வில்லு மாதிரி இப்படி குதிக்கிற மாதிரி இருக்குமா அழகா. கண்ணெல்லாம் அப்படி காது வர நீண்டிருக்கும். சீதாதேவி படியில இறங்கி வந்தாங்கன்னா ஒரு என்னது நீர்வீழ்ச்சி ஒழுகி வர்ற மாதிரி இருக்குமா. அரசர்கள்லாம் வந்து அப்படி வாயை திறந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அரண்மனையில கீழே எல்லாம் இளவரசர்கள், மேலே எல்லாம் இளவரசர்கள், மாடியிலெல்லாம் இளவரசர்கள், அப்படியே வில்ல தூக்க மறந்துடுவாங்க, சீதாதேவியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஓரோ அரசரும் வந்து அந்த வில்லை எடுக்கிறதுக்காக முயற்சி பண்றார். அந்த சிவனுடைய வில்லு எவ்வளவு பேர் தூக்கிட்டு வந்தாங்க? முன்னூறு பேர் தூக்கிட்டு வந்தாங்க. உடனே ஓரோ அரசன், அடுத்த இளவரசன், அங்க நாட்டு இளவரசன் அப்படின்னு சொல்லி பேரை சொல்லும் போது அந்த இளவரசன் அப்படி கையெல்லாம் தட்டி தொடையெல்லாம் தட்டி, எல்லாருமே எல்லாருக்குமே ஒரு நினப்பு இருக்கு, நம்மளைத்தான் மத்த எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நான் தான் இந்த உலகத்தினுடைய அச்சாணி, என் மனைவி குழந்தைகள் என்னுடைய சந்தோஷத்துக்காக வாழணும், என் வீட்டுக்கு வேலைக்காரங்க என்னுடைய இச்சைப்படி நடக்கணும், இந்த உலகமே என்ன சுத்தி தான் இருக்கு, எல்லாத்தையும் நான் தான் அனுபவிக்கணும். இந்த நான்கிற பாகமும் எல்லாருக்குமே இருக்கு. இருக்கா இல்லையா? கண்டிப்பா இருக்கு. அதான் ஒரு பாட்டு வேற பாடிட்டாங்க, என்னது மறந்து போச்சே, என்ன இந்த பூமி சுற்றி வர ஆசை டிங் டாங் டிங் அப்படின்னு பாடினான்.
என்னை இந்த பூமி சுற்றி நான் தான் நடுவுல இருக்கணும், எல்லாம் என்ன சுத்தி தான் நடக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கு. அப்போ ஓரோ இளவரசர்களும் எந்திரிச்சு போய் அந்த சிவனுடைய வில்ல எடுக்கும் போது எல்லாரும் என்ன கவனிக்கிறாங்க அப்படி அப்படின்னு நினைக்கும் போது அந்த நடக்கே ஒரு வித்தியாசம் வருமா. ஒழுங்கா நடந்துட்டு இருக்கிறவன் வேற தப்பு தப்பா நடக்க ஆரம்பிச்சிருவான். அப்படி போய் அவன் அவனுடைய சக்தி, அவனுடைய உடல் புஜபராக்கிரமம் இதெல்லாம் காமிச்சுக்கிட்டு அந்த வில்லை எடுக்க முயற்சி பண்ண அசைக்க கூட முடியல. அங்க தேச இளவரசன், கலிங்க தேச இளவரசன், போஜ எல்லா இளவரசர்களும் வந்து அப்படியே பேசாம போய் திரும்பி உட்காந்துட்டாங்க. சீதாதேவிக்கு அதை பத்தின நாட்டமே இல்லை. சீதாதேவி குனிந்த தலை நிமிராமல் ஏதேதோ பேர் சொல்றாங்க, அவங்க பேசாம உட்கார்ந்துட்டு இருக்காங்க. யார் வந்து அவங்களுக்கு கவலையே இல்லை. அடுத்ததாக அங்க இருக்கக்கூடிய சிப்பாய் அறிவித்தார், தசரத சக்கரவர்த்தியின் மூத்த புதல்வனான ராமச்சந்திரன் வில்லை எடுக்க. அவ்வளவுதான், சீதாதேவி டாக் அப்படின்னு கண்ணு. அப்பதான் அவங்க உணர்வே வந்தது. அவ்வளவு நேரம் ஜடமா எவனோ வந்து என்னமோ பண்ணிட்டு போட்டோம். ராமனுடைய பேரை கேட்ட உடனேதான் அவங்களுக்கு உணர்வே வந்தது. அப்படியே கண்ணை திறந்து பார்த்தாங்க, ராமனும் இந்த அரண்மனையில் இருக்காரா? ஏன்னா நினைவு வச்ச நாள்ல இருந்தே நாராயணனை தன் கணவனாக வேண்டும் என்று தவம் இருந்தார்கள் சீதாதேவி. அடுத்த தசரத சக்கரவர்த்தியினுடைய மூத்தல் புதல்வனான ராமச்சந்திரமூர்த்தி அப்படின்னு கண்ணு காது எல்லாம் இப்படி திறந்தது சீதாதேவிக்கு. ஒரு பிரார்த்தனை, நாராயணா இவர் வந்து அந்த வில்ல தூக்கணும். அப்பதான் முதல் முறையாக சீதாதேவி பிரார்த்தனையே பண்றாங்க. அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய கவனம், அவங்களுடைய மனம், அவங்களுடைய நினைவு எல்லாமே ராமரை சுத்தி வந்தது. ராமரும் ரொம்ப எளிமையாக அந்த அரண்மனைக்கு நடுவுல வந்தார். அந்த சிவனுடைய வில்ல மூன்று முறை சுற்றி அதை நமஸ்காரம் பண்ணி அழகா ஒரு சின்ன குழந்தை பூ பறிக்கிற மாதிரி அதை தூக்கி அப்படி நிப்பாட்டி வச்சிட்டார். அவ்வளவுதான். அரண்மனையில சுத்தி இருந்த இளவரசர்கள் வாய் வழியா இதையெல்லாம் வெளியே வந்துருச்சு. அப்படியே ஆ உட்காந்துட்டான், உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே. அவனால அசைக்க கூட முடியல. அப்படி அப்படி.